அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ராசி தாங்க துலாம் ராசி. சுக்கிர பகவானே ஆளக்கூடிய இந்த ராசி பார்த்திங்களா காற்று ராசி. நிலையற்ற தன்மையுடன் இருக்கும் சுக்கிர பகவானை ஆட்சி செய்யக்கூடிய இந்த ராசியில சனி பகவான் உச்சம் பெறக்கூடியவர். மேலுமே இந்த தராசை அடையாளமாக கொண்ட துலாம் ராசிகர் அனைவரையுமே சமமாக பார்க்கக்கூடியவங்க. காற்று ராசியை உறுப்பாக கொண்ட இவங்க அதிக நிலையற்ற ஒரு தன்மை கொண்டவங்க இருப்பாங்க. இருந்தால் கூட இவங்க எந்த ஒரு முக்கிய விஷயத்திலுமே முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வலுவாகவும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒருவர் கையில் தராசை வச்சு கொண்டிருப்பது போன்ற இந்த ராசியோட அடையாளமானது அனைவரையுமே சமமாக பார்க்கக்கூடியவர்களாகவும் சட்டத்தோட மதிக்கக்கூடியவர்களாகவும் வாழக்கூடிய நண்பர்கள் நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியை சேர்ந்தவங்க கலை, படிப்பாற்றல், புதிய எண்ணங்கள் கொண்டிருப்பாங்க. இவங்ககிட்ட உயர்ந்த லட்சியம் இருக்குங்க. சுக்கிர பகவானே ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால தோற்றத்தில் கவர்ச்சியாகவும் இயல்பியல் மகிழ்ச்சியானவர்களாகவும் இருப்பாங்க. சிறந்த நபர்களை நண்பர்களாக வைத்திருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க பார்த்தீங்களா எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இல்லற சுகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவானே துலாம் ராசியை ஆளக்கூடியதான் அப்படிங்கிறதுனால காதல் மற்றும் உணர்ச்சி விஷயத்துல ஈடுபாடு இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுப்போட நடத்தக்கூடிய இவங்க பாரம்பரியத்தை பின்பற்றக்கூடியவங்க. இயற்கையை பார்த்தீங்களா ரொம்பவும் விரும்பாங்க. துலா ராசிக்காரர்கள் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் மாதமாக அமைய போகிறதா இந்த ஆவணி மாதம். அவங்களுக்கு தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கிரக நிலைகள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, அவங்களுக்கு உண்டான நட்சத்திர ரீதியான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள், அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அருமையான மாதமாக அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஏற்றம் அடையும் ஒரு காலகட்டமாக இருக்குது. லாபாதிபதியாக சூரியன் இந்த மாதம் முழுவதுமே பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. லாபாதிபதி நல்ல இடத்துல இருந்தாலே தொடும் காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு துலங்கும். மேலுமே பன்னெண்டு ராசிகளிலேயே துலாம் ராசிக்குத்தான் நல்ல கோச்சார கிரக நிலைகளானது இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்துல துலாம் ராசிக்காரர்கள் பதினொன்னுல சூரியன், குரு, கேது இருக்கிறாங்க. ஒன்பதுல குரு இருக்கிறாரு. ராசிநாதனாகிய சுக்கிரன் ஒன்பது பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. யோகாதிபதி புதனும் அங்கு இருக்கிறாரு. இந்த கிரக நிலைகள் பார்த்தீங்களா உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகத்தையுமே கொடுக்கும். தொண்ணூறு பர்சன்ட் துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கு. பத்து சதவீத பேருக்கு மட்டும் பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றது போல ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்கிறவங்களுக்கு மட்டும் சில நன்மைகள் நடக்காம இருக்கு. ஆனால் பார்த்தீங்களா அப்படிப்பட்டவர்களும் கூட இந்த ஆவணி மாதம் அற்புதமாக இருக்கும் காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு.
மேலுமே இந்த டைமில் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சகோதர சகோதரர்கிட்டையும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளுமே கூட குறைய ஆரம்பிக்கும். அண்ணன் அக்கா வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு கூட இது போன்ற கிரக நிலைகள் பார்த்திங்களா மாறும் அளவுக்கு நல்லது எல்லாமே நடக்கும் காலமாக அமைஞ்சிருக்கு. பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறதுனால சகோதரர்களுக்கு நிறைய விரைய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்களா நீங்கள் உதவி செய்யும் ஒரு காலன்னு கூட செல்லலாம். சகோதர சகோதரிகளுக்கு கொடுத்து உதவி செய்வதற்கான ஒரு சூழல் கூட ஏற்படும். அந்தளவுக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு ஒரு கிரக நிலைகள் உங்களுக்கு ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. சில பேர்த்துக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்கான செலவு செய்யும் அமைப்புமே கூட உண்டாகும். அரசாங்க அனுமதி, அரசாங்க அனுகூலங்களுமே கிடைக்கும். அமைப்பு உண்டாகக்கூடிய அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களை விட உயர்ந்தவங்ககிட்ட இருந்து தன் தற்செயல் நட்பு, தற்செயல் அறிமுகமானது உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அமையும் ஒரு அமைப்பானது உங்களுக்கு அமையும். அதே மாதிரி நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்த பெண்களுக்கு பார்த்திங்களா மிகச்சிறந்த பலன்கள் ஏற்பட ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிகச்சிறந்த பலன்களுமே நன்மைகளுமே ஏற்படும். கடந்த கால சோதனைகள், மனவேதனைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. காதல் தோல்வி அமைப்புகள் எல்லாமே மாறக்கூடிய மாதமாகவும், புதிய வாழ்க்கை, புதிய ஒரு முன்னேற்றம் உண்டாகும் ஒரு சிறப்பான யோகமான மாதமாகவும் உங்களுக்கு இந்த மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவும் சிறப்பான பலன்களையும் உங்களுக்கு கொடுக்கும். துலாம் ராசி சித்திரை மூணு நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதை சொல்வதை தெய்வ வாக்காக கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதமானது நன்மையான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தைரியக்காரகன், இரத்தக்காரகன், யுத்தக்காரகன் செவ்வாய் மாதம் முழுவதுமே விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உடல்நிலையில் சின்ன சின்ன சங்கடங்கள் உண்டாகும் அப்படின்னா கூட பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு எந்த விதமான நெருக்கடிகள் வந்தால் கூட அதை சமாளிக்கும் ஆற்றலானது இருக்கும். செல்வாக்கும் அந்தஸ்துமே கூட உயரும். இது வரைக்குமே குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்குமே உயரும். உங்களோட மனது பார்த்தீங்களா நிம்மதியான ஒரு நிலையானது இந்த டைமில் உருவாகும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ஏற்பட்டிருந்த தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபமே கூட உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்குமே புதிய பொறுப்பும் பதவியுமே கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் நீண்ட நாட்களாகவே காத்திருந்தவங்களுக்கு தகுதியான வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணியாளர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு அனைத்துமே கிடைக்கும். புதிய இடம், வீடு, வாகனம் எல்லாமே வாங்கும் யோகமானது சில பேர்த்துக்கு அமைய வாய்ப்பு இருக்குங்க. குழந்தைகளுக்காக ஏங்கி கொண்டிருக்கிறவங்களுக்கு ஏக்கங்கள் தீரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட நீண்ட நாள் கனவுகள் அனைத்துமே நினைவாகக்கூடிய அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே குடும்பத்தின் மீதும் வருமானத்தின் மீதும் ரொம்பவும் அக்கறை உண்டாகக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்கு.
எப்போதுமே நீங்கள் பழனி முருகனை வழிபட வாழ்வில் உங்களுக்கு வளமாக மாற்றக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த இடத்துலையுமே சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காத உங்களுக்கு ஆவணி மாதமானது உங்களுக்கு லாபமான மாதமாக அமைஞ்சிருக்கு. பூர்வ புண்ணிய புத்தி ஸ்தானத்தில் ராகு சஞ்சரித்தாலும் பாக்கிய குருவோட பார்வை பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்திற்கு கிடைக்கிறதுனால உங்களோட நிலையானது செல்வாக்கு உயரக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே நீண்ட நாளாகவே குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளானது விலக ஆரம்பிக்கும். உறவுகளுடன் இணக்கமானது ஏற்படும். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த வம்பு வழக்குகள் எல்லாமே முடிவிற்கு வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குழந்தைகளால் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் பெருமைகள் உண்டாகும். குழந்தைகளுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு தகவலுமே கிடைக்கும். லாபஸ்தானத்தில் உங்களோட லாபாதிபதியும் கேதுவும் சஞ்சரிக்கிறதுனால வருமானம் சிறப்பாக இருக்கும். வரவேண்டிய பணமும் கூட கைக்கு வந்து சேரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. அரசு பணியாளர்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்கும். நீண்ட நாளாகவே முயற்சிகளானது வெற்றி உங்களுக்கு அமையும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரைக்குமே சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். உதவி என கேட்டு வரவங்களுக்கு உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் தில்லை காளியை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலகும். நன்மைகள் உங்களுக்கு எப்போவுமே நடக்க இது ரொம்பவும் வழிகாட்டியாக இருக்கும். மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடும் செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக துலாம் ராசி விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல எண்ணம் கொண்டவரான உங்களுக்கு இந்த ஆவணி மாதமானது அதிர்ஷ்டமான மாதமாக அமைஞ்சிருக்கு. பாக்கியஸ்தானத்தில் மங்களகாரகனான குரு சஞ்சரிக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும். உங்களோட செல்வாக்குமே உயரும். புதிய சொத்துமே கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே நெருக்கடிகள் காணாமல் போகக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. வேலையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்களா புதிய வீட்டில் குடியேறக்கூடிய யோகங்களும் கூட காத்திருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரக்கூடிய அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இணக்கமான ஒரு சூழ்நிலை கூட ஏற்படும். கடன் தொல்லைகளானது விலக ஆரம்பிக்கும். ஜென்ம ராசிக்கும் மூணு ஐந்தாம் இடங்களுக்கும் குருவோட பார்வை இருக்கிறதுனால சகோதரர்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த டைமில் மனநிலையை பொறுத்த வரைக்கும் நிம்மதியான ஒரு நிலையானது ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமே இருக்கும். தொழிலில் லாபமும் பெருக்கும். பணியாளர்களோட ஒத்திப்பு உங்களுடைய முயற்சிகளை எல்லாமே வெற்றியாக்கும். கடந்த காலத்தில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாகவே முடிவிற்கு வரும். வெளி வட்டாரத்தில் உங்களோட செல்வாக்கு மரியாதை எல்லாமே கூட கூடக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் மருதமலை முருகனை வழிபட உங்களோட வாழ்க்கையில் மனக்கவலைகள் எப்போதுமே இல்லாமல் நீங்கள் வாழ்கிறதுக்கு ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. இருந்தாலுமே இறை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் எப்போதுமே நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். முயற்சி செய்யுங்க, வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.